ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம புளிக்காய்ச்சல் பண்ண போகிறோம். புளி சாதமும் கிளறுவோம். மிச்சம் இருக்கிற புளிக்காய்ச்சலை நம்ம அப்புறமா யூஸ்க்கு எடுத்து வச்சுக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப அருமையாக, சிம்பிளாக, டேஸ்டியாக வீட்டிலையே பண்ணலாம். ஒரு கை ஃபுல்லாக புளி கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா சூடாக தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். இது நல்லா சாஃப்ட் ஆகட்டும், ஆறட்டும், கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியா வர ஒரு கடாயில் போட்டுப்போம். அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பதினாறு மிளகா போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய். இது நல்லா செவக்க வறுக்கணும். இது நல்லா வறுப்பட்ட பிறகு கடைசியாக நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் மட்டும் சேர்க்குறோம். இந்த ஜீரகம் முதல்ல சேர்க்க வேண்டாம், கடைசியாக சேர்த்தா போகிறோம். ஏன்னா மருந்து வாசனை வந்துடும். ஸோ இந்த சூட்லேயே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம ஒரு தட்டில் போட்டுருவோம். தட்டில் போட்டு நல்லா ஆற வைக்கணும். இதை பொடி பண்ணி வச்சுட்டோம்னாக்கா நம்மளுக்கு எப்போல்லாம் வேணுமோ புளிக்காய்ச்சல் பண்ணிக்கலாம். வத்தக்குழம்பு புளிக்குழம்பு பண்ணும்போது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் பொடி சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம்னா முதல்ல வறுத்துக்கணும் எண்ணெயில். இது பொடி பண்ணியாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். புளிக்காய்ச்சலுக்கு தாளிச்சிடுவோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ஒரு ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம அந்த ஊற வச்சுருக்கிற புளியும் கரைச்சி எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து இதில் ஊற்றிடணும். இது நம்ம இப்போவே வந்து இந்த க வேர்க்கடலையை போட்டு வறுக்கிறதுனால இது வந்து புளிக்காய்ச்சல் ஆன பிறகு கூட நம்மளுக்கு கரகரனே இருக்கும். எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு நம்ம அப்புறம் இது மாதிரி சமைக்கும் பொழுது புளிக்காய்ச்சல் இந்த புளியை விட்டாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், உப்பு. நல்லா கொதிக்கட்டும். இது பச்சை வாசனைலாம் போகட்டும். நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கொதித்து சுருங்கிடும். இதுக்கு பச்சை வாசனை போய் கொஞ்சம் சுண்டின அப்புறம் நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பொடி, இதில் வந்து ஃபுல்லாக போடக்கூடாது. நம்ம ஒரு இதுக்கு வேணுங்கிற அளவு தான் போடணும். இதுக்கு வந்து நான் ரெண்டரை டீஸ்பூன் போடுறேன், கரெக்டாக இருக்கும். மிச்சம் இருக்கிற பொடியை நம்ம வத்த குழம்பு புளிக்குழம்புலாம் பண்ணும்பொழுது ஒரு ஸ்பூன் தூவி ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடுத்த வாட்டி புளிக்காய்ச்சல் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த பொடி போட்ட உடனே பளக் பளக்குன்னு வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா குக் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னாக்கா புளிக்காய்ச்சல் பாருங்கள், மேலே மட்டும் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ மேலே எண்ணெய் கொஞ்சம் மிதக்கிறது இல்லையா, இதை அப்படியே வந்து இறக்கி வச்சுடுவோம். கொஞ்சம் ஆறட்டும்.
இவ்வளோ புளி காய்ச்சலும் தேவைப்படாது நம்மளுக்கு. இன்றைக்கி இன்றைக்கி சாதம் கலக்க போகிறதுக்கு எவ்வளவோ அதை மட்டும் அந்த இலுப்பச்சட்டியில் வச்சுண்டு பாக்கியெல்லாம் எடுத்து வச்சுடுங்க. நம்ம அப்புறமா சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் ரெண்டு பேருக்கு சாதம் கலக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி சாதம் வடித்து நல்லா உதிரு உதிராக இருக்கிற சாதமாக போட்டுட்டு உப்பு போடுறோம். ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுட்டோம்னா புளியோதரை ரெடி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே அளவு இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து இதே மாதிரி அளவு நீங்கள் போட்டு பண்ணும் பொழுது நல்ல ஆப்டான சூப்பரான புளியோதரை ரெடி ஆயாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது லஞ்சுக்கு இது பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து பேக் பண்ணலாம், இல்லைனா வீட்டிலேயே கூட நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டோம்னா அருமையாக புளியோதரை ரெடி. புரட்டாசி மாதம் நம்ம பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. உணவே மருந்து, healthy is wealth, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.